மாலை வணக்கம் வியூவர்ஸ். நன்மையும் செல்வமும் நாளும் நல்கும், நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாபமும் சிதைந்து தேயுமே என்ற ரெண்டெழுத்தினால் நன்மையும் சிதைந்து தேயுமே. ஜென்மமோ மரணமோ இன்றே. மாலை வணக்கம். திங்கக்கிழமை சித்திர விஷு. கேரளாவில் சித்திர விஷுன்னு சிறப்பாக கொண்டாடுவாங்க. கனிகானேன் கனிகானேன்னு கனியை பார்க்க போவாங்க. சுவாமி முன்னால் பலவித கனிகள், அதில் முக்கியமாக மா, வாழை, பலா, முக்கனிகள்னு சொல்கிறோம் பாருங்கள். அந்த முக்கனிகள் ரொம்ப முக்கியம். அந்த முக்கனிகளையும் அது கூட கொன்றைப்பூ, சிவனுக்கு பிரியமானது கொன்றைப்பூ. அதோட ஸ்ரீ கிருஷ்ணர் அரைச்சலங்கையை தன் பக்தனுக்கு பரிசளித்தார்.
அவரும் அவ அம்மாட்ட போய் எனக்கு கண்ணன் கொடுத்தான்னு கொடுத்தாரு. ஆனால் அவள் அம்மா என்ன சொன்னா, சுவாமி எங்கேயாவது கொடுப்பாரா, இது என்ன நீ இப்படி சொல்கிறேன்ட்டு அந்த சலங்கையை தூக்கி அப்படியே வீசிட்டா மரத்து மேலே. அந்த மரத்தில் வீசவும் அந்த சலங்கை என்ன செஞ்சது, கொத்து கொத்தாக மஞ்சள் மஞ்சள் நிறத்தில் பூத்து தொங்கிட்டு. அதுதான் கொன்றைப்பூ. இந்த கொன்றைப்பூ சிவனுக்கு மிக முக்கியமானது. நாம் என்ன செய்யணும், அந்த கொன்றைப்பூவை தாம்பாளத்து மேலே அழகாக அடுக்கி பணம், காசு, நகை எல்லாத்தையும் தாம்பாளத்தில் வச்சு சுவாமி முன்னால் வச்சு காலையில் கண்ணை மூடிக்கிட்டே வந்து அந்த கனித்தட்டை தான் பார்க்கணும். அப்போ அந்த வருஷம் பூரா கனி போல் வாழ்க்கை இனிப்பாக இருக்குமா. அதுக்காகத்தான் இந்த ஆன்மீக வழிபாடு. கேரளாவில் இதுக்கு பேர் சித்திரக்கனி, சித்திர விஷு, கை நீட்டம்னு சொல்லி பெரியவங்கெல்லாம் சின்னவங்களுக்கு பணம் கொடுப்பாங்க. நம்ம நாட்டில் தமிழ் வருட பிறப்புன்னு தமிழ்நாட்டில் கொண்டாடுவோம். இந்த கேரளா எல்லையோர பகுதியில் இருக்கவங்க இந்த சித்திரக்கனியை கொண்டாடுவாங்க. நீங்களும் இது போல் செய்து சித்திர விஷயம் அன்னைக்கு பெட்டில் இருந்து அப்படி கண்ணை மூடிக்கிட்டே வந்து அந்த தாம்பாளத்தட்டை பாருங்கள்.